அண்மை செய்தி. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இன்று கனமுதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளதாகவும், திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நாளை கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நாளை கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், அதேபோல் திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழைக்கான வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். நீலகிரி, கோவையில் இன்று அதி கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைய பிற்பகல் வேளையில கரையை கடக்க இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளின் ஒரு சில இடங்கள்ல அதிக கனமழை பெய்வதற்கான, திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 31ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், சென்னையை பொறுத்த மட்டில வானத்துடன் காணப்படும் என்றும் நகரின் சில பகுதிகளில் அவ்வப்பொழுது மிதமான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் பத்திரமாக கடலுக்கு செல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாம்பன் உள்ளிட்ட துறைமுகங்கள்ல 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.